வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இருந்த உங்களுடைய தலையெழுத்து இனிமேல் இப்படித்தான் வாழப்போகிறீர்கள் என்றபடி காலர் தூக்கிவிட்டு வாழ வைக்கப் போகுது. காரணம், பணபரஸ்தானங்களில் அமைந்திருக்கக்கூடிய பணயோகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வழிகளில் நீங்கள் போனாலும் பணம் கிடைக்கும், உங்களை தேடியும் பணம் வரும். ஸோ பணம் வரக்கூடிய அதிர்ஷ்ட வழிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பிரிச்சு பலன்கள் மற்றும் குரு பிரிச்சு பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, பணம் பத்தும் செய்யும். பணம் என்றால் பிணமும் வாயும் திறக்கும் சொல்லுவாங்க. வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறது பணத்துக்காகத்தான். ஆனால் அதே கஷ்டமும் பணத்தால் தான் நமக்கு நடக்குது. ஸோ ஆக மொத்தம் வாழ்க்கையினுடைய முடிவு வரை, மரணம் வர இந்த பணத்துக்காக மனுஷன் படுற பாடு இருக்குங்க, எல்லாருக்கும் அது பொருந்தும். சரி, அப்படிப்பட்ட அந்த பணம் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான வழிகளில் சில பேருக்கு கிடைக்கும். ஸோ அது கரெக்டாக அந்த வாய்ப்பு பயன்படுத்தினா லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆயிட முடியும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு லைஃப்பை செட்டில் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் பண வரவுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எந்த வழியில் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த பண வரவு வரக்கூடிய வழிகளில் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பார்த்தா ரெண்டு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீடுங்க. இந்த ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய காரகத்துவம், அதன் வழியாகத்தான் உங்களுக்கு அந்த பண வரவு கிடைக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் இது பொருந்தும். இப்போ கோச்சார ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரக பயிற்சியுமே நடந்திருக்கு. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கொற்று குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி ரெண்டில் குருவான் மிதுன ராசியில் இருக்கிறாரு. அப்போ குருவுக்குரிய காரகத்துவத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண லாபங்கள் கிடைக்கும். அதில் குரு புத்திர காரகன், பிள்ளைகளால் ஒரு பண வரவு, பெரிய அளவு பண லாபங்கள் கிடைக்கும். அதேபோல் வாழ்க்கை துணையால் பண வரவுகள் கிடைக்கும். கவர்மெண்ட் அரசாங்கத்தால் ஒரு பண லாபங்கள் கிடைக்கும். அதேபோல் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை, கல்வித்துறையில் பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜவுளித்துறை மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட துறையில் பெருமளவு பண லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தபடி ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தா அது கன்னி. கன்னியில் எந்த கிரகமும் இல்லை. சரிங்களா? ஸோ அந்த கன்னியை சனி பகவான் பத்தாம் வீட்டிலேருந்து மீனத்திலேருந்து பார்க்குறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மறைமுக நட்பு, மறைமுக காதல், மறைமுக உறவுகள் மூலமாக, மறைமுக ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக பண வரவு கிடைக்கும். சில பேருக்கு இந்த குறுக்கு வழியில் பண லாபங்கள் கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடி அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம், அல்லது பூர்வீகத்தில் உறவுகள் சேர்த்து வைத்த பணம் காசு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடி எட்டாம் வீடு ரிஷபராசிக்கு எட்டாம் வீடு எதுனா தனுசு. தனுசு ராசியில் எந்த கிரகங்களும் இல்லை, ஆனால் குரு பார்வை இருக்குது. குருவான் இரண்டாம் வீடான மிதுனத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போது எட்டாம் வீடு வாழ்க்கை துணை குறிப்பது. அப்போ வாழ்க்கை துணை மூலம் பண வரவோ சொத்தோ பங்கோ ஷேரை கிடைக்கும். வெளிநாடு நண்பர்கள் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் வேலை மூலம் பண லாபங்கள் கிடைக்கும், அதுக்கு வாய்ப்புண்டு. அதேபோல் இன்சூரன்ஸ் பணம், இந்த பிஎஃப் பணம் மற்றும் காவல்துறை, மருத்துவத்துறை இதில் வேலை பார்த்துட்டு இருக்கணும், அதில் பெரிய அளவு பண லாபங்களும் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக பதினொன்றாம் வீடு ரிஷபத்திற்கு பதினொன்றாம் வீடு எதுன்னு பார்த்தா அது மீனம். அதில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் சம்மந்தமான படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதில் வேலை வாய்ப்பும் தொழில் நல்லபடியாக இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எந்த வேலை பார்த்தாலும் சரி அதில் பெரிய அளவு லாபங்கள் வருமானங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமான உறவுகளுடைய தவறுதல், அதன் மூலமாக அவர்களுடைய பணம், சொத்து, பங்கு, ஷேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, ஏற்கனவே வரவேண்டிய பணமானது வந்து சேர்வதற்கு வாய்ப்புண்டு. கல்குவாரி, கிரானைட்டு மற்றும் விறகு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் மற்றும் கால்நடை, சரிங்களா, விலங்குகள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், தொழில்கள் அல்லது அதை மையப்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்கள், இதன் மூலமாக பண லாபங்கள் கிடைக்கும். கிரானைட், கல்குவாரி இதில் பெரிய அளவு ஒரு லாபத்தை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் திடீர்னு ஒரு அரசியல் அல்லது சினிமா போன்றவற்றின் மூலமாக பண லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு அந்த தொடர்பு மூலமாக. ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வழிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிகப்பெரிய அளவு பண லாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வாய்ப்புகள் பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. ஆல்ரெடி இதை தொடர்பு இருக்கீங்கன்னா அதில் மேலும் முயற்சியை போடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக முடியும். சரிங்களா? இந்த பற்றி பிடிச்சிருந்த லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.